கட்சியை வலுப்படுத்த என்ன செய்ய போகிறீர்கள் என்று நிருபர்கள் எழுப்பிய கேள்விக்கு நீங்கள் கட்சியில் சேருங்கள், நான் சொல்கிறேன் என மக்கள் நீதி மய்ய கட்சித் தலைவர் Kamal Haasan பதிலளித்துள்ளார். டெல்டா விவசாயிகளிடம் நெல் மூட்டைக்கு நாற்பது ரூபாய் விகிதம் கமிஷன் அடிக்கும் கொடுமை நடப்பதாக திருவாரூரில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் விஜய் குற்றம் சாட்டியுள்ளார்.
இந்த மாவட்டத்துல இருக்கிற இந்த கொள்முதல் மையங்கள்ல இந்த நெல்லை ஏத்தி இறக்கிறதுக்கு ஒரு நாற்பது கிலோ மூட்டைக்கு நாற்பது ரூபா கமிஷன் வாங்குறாங்களாம். நீங்க கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா இந்த நாலு நாலரை வருஷத்துல பல கோடிகள் இந்த டெல்டா பகுதிகளில் இருக்கிற இந்த விவசாயிங்க கிட்ட இருந்து கமிஷனா புடுங்கி இருக்கிறாங்க. உங்களுக்கு வேணா நாற்பதுக்கு நாற்பதுனா அது எலெக்ஷன் ரிசல்ட்டா இருக்கலாம். ஆனா இந்த டெல்டா பகுதியில் இருக்கிற விவசாயிங்களுக்கு நாற்பதுக்கு நாற்பதுனா அவங்க வயித்துல அடிச்சு நீங்க வாங்கின அந்த கமிஷன்.